Hello friends, back to Bhavani lifestyle. அனைவரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? நான் ஏன் மிளகா காமிச்சிக்கிட்டு இருக்கேன்னா, வெளியே பயங்கரமாக மழை பெய்யுது. அதுக்கு காரசாரமாக எதனா சாப்பிட்லாம். ரெண்டாவது நான் சோறு வைக்க போகிறேன். அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. ஃபஸ்ட்டுலாம் வந்து நான் அரிசியும் தண்ணியும் மொத்தமாக கலக்கி வைப்பேன். அது என்ன ஆகுது, சோறு வந்து இப்படி குழஞ்ச மாதிரி ஆயிடுது, வேகாத மாதிரி ஆகுது. அதனால் இப்போ இந்த மெத்தடில் வைக்கிறனால சோறு நல்லா. இன்னொரு விஷயம் ரொம்ப நேரம் கேட்கணும்னு நினைப்பேன், மறந்துடுவேன். நீங்கள் சாப்பாடில் உப்பு போடுவீங்களா? நாங்கள் கண்டிப்பாக சாப்பாடில் உப்பு போடுவோம். சாப்பாடில் உப்பு போடலான்னா அந்த குழம்பு டேஸ்ட்டே வர்றதில்லை. நீங்கள் சாப்பாடில் உப்பு போடுவீங்களா சொல்லுங்கள். நல்லா கழுவி இப்படி ரெண்டு ரெண்டாக கீறிக்கிட்டேன். தெரியுதுங்களா? இப்படி கீறிக்கிட்டேன். இந்த மிளகா பெருசாக இருந்தால் எண்ணெய் நிறைய நமக்கு தேவைப்படும், உள்ள மசாலா போகாது. அதனால் இப்படி கீறிக்கிட்டேன். இப்போ எனக்கு என்னென்ன ஜாமான் வேணும் எல்லாம் பிறக்கி இப்படி வச்சாச்சு. கடலை மாவு ரெண்டு கரண்டி, அரிசி மாவு ஒரு கரண்டி, கார்ன்ஃப்ளவர் ஒரு கரண்டி, ஒரு ஸ்பூன். இது போட்டால் நல்லா க்ரன்ச்சியாக முறு முறுன்னு வரும். அதனால் உப்பு, ஒரு பிஞ்ச் சோடா. ஃபஸ்ட்டு பேட்சை எண்ணெய் விட்டு எடுத்துடலாம். இப்போ நம்ம வந்து டிஷ்யூவில் வச்சுட்டா அந்த எண்ணெயெல்லாம் அதில் உறிஞ்சிரும். இப்படி டிஷ்யூ வைக்கிறனால என்ன ஆகுது, இந்த எண்ணெயெல்லாம் வந்து அப்சர்வ் பண்ணிடும். ஓகே, சாதமும் வடித்தாச்சு, சீனி கிழங்கு ரெடி ஆயிடுச்சு, நம்ம குழம்பும் தாளிச்சாச்சு. சாமிக்கு சாப்பாடு வச்சிடலாம். கண்ணால் பார்த்துக்கங்க, வண்டி ஓட ஆரம்பிச்சிட்டு இவர் ரெண்டு ரெண்டாக எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாரு. கடைசியில் நான் சாப்பிட்றது எனக்கு ஒன்று கூட கிடைக்காது. இப்போ இவ்வளோ வ வறுத்துருக்கேன், இவ்வளோ சட்டியில் போட்டிருக்கேன், இவ்வளோ இங்கே இருக்குது. கடைசியில் எனக்கு எவ்வளோ மிஞ்சுன்னு காட்டுறேன். வாங்க சாப்பிட்லாம். மசாலா தால், மிளகா பஜ்ஜி, சீனி கிழங்கு. சீனி கிழங்கு எதுக்குன்னா சும்மா ஏதோ ஒரு சைட் டிஷ் மாதிரி வச்சு சாப்பிட்டுக்கலாம், ஸ்டார்டர் மாதிரி சாப்பிட்லாம். சோறு இப்போ அவ்வளோ வறுத்த நம்ம மிளகா பஜ்ஜியில் சும்மா சாப்பிட போய் சோறுக்காக இது எடுத்து சத்தம் போட்டனால எடுத்து ஓரத்தில் வச்சுருக்கேன். இப்போ நம்ம சாப்பிட்லாம். எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் சூடு சோறு பொங்கணுன்னு சாப்பிட ரொம்ப பிடிக்கும். ஆறுனா சாப்பிட அவ்வளோ பிடிக்காது. அதனால் சோறெல்லாம் ஆறி போச்சு மழை காரணமாக. செஞ்சோன்னா கொஞ்சமாக சோறு எடுத்து மைக்ரோவனில் சூடு பண்ணிடலாம். சூடு பண்ணிட்டேன், மீண்டும் ஒரு தடவை சூடு பண்ணிட்டேன். பாருங்க, பாதி வேலை ஆயிருக்கு, இவ்வளோ வேலை ஒன்று கிடக்கு. இப்போ இவ்வளோ பாத்திரம் தேய்ச்சிட்டேன், இவ்வளோ பாத்திரம் இருக்குது. இப்போ மணி பார்த்துக்கங்க, பன்னெண்டு பத்து, பகல் இல்லை நைட்டு. வெளியும் பார்த்துக்கங்க. நீங்கள் கேட்கலாம், எப்படி சாப்பிட்டா எப்படி உங்களுக்கு ஜீரணிக்கும்னு. நீங்களாம் பத்து பதினோரு மணிக்கு படுப்பீங்களா? நான் நைட்டில் தூங்குறதுக்கு. நீங்கள் எத்தனை மணிக்கு சாப்பிடுவீங்க, எத்தனை மணிக்கு தூங்குவீங்க, காலையில் எத்தனை மணிக்கு எழுந்துப்பீங்கன்னு சொல்லுங்கள். ஒரு வாய் சோறு, ஒரு கடி மிளகா பஜ்ஜி. மிளகா பஜ்ஜியில் கொஞ்சம் காரமாயிட்டு இந்த மிளகாத்தூள் போட்டால் பார்த்தீங்கன்னா போட்டிருக்க கூடாதாக இருக்கும். சரி, நெக்ஸ்ட் டைம் பார்க்கலாம். இந்த பதிவை இத்தோட பிடிக்கிற பிடிச்சதுன்னா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நல்லா டேஸ்ட்டாக நல்லா க்ரன்ச்சியாக நல்லாயிருக்கு.